TNPSC Group 4 2022-24 ஒரே மாடலில் கேட்ட சம். ஓகேங்களா? கவனிங்க. ஏ மற்றும் பி எனும் இரு எண்கள் m is to n விகிதத்தில் அமைந்துள்ளன எனில் ஏ மற்றும் பியின் மீபோமா எதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது LCM என்னன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஏபி அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா m is to n அப்படிங்கிற விகிதத்தில் இருக்குது. இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா ஏபிங்கிறத mx nx அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா 1:2 நாலும் 2:4 நாலும் 1 தான் சொல்லுவோம். இது ரெண்டு எப்படி இருக்கு? சமமான பின்னங்கள். ஓகே, இதை கேன்சல் பண்ணால் 1:2 கிடச்சிடும். அதாவது 3:6ங்கிறது 1:2க்கு சமம் தான். ஓகேங்களா? அப்போ ஒரே மாதிரியான எண்களில் பெருக்கும்போது என்னவாகாது அப்படின்னா இதோட வேல்யூ மாறாது அப்படிங்கிறதுனால mx nxன்னு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இரு எண்களின் பெருக்குத்தொகை ஏபி அப்படிங்கிற ரெண்டு எண்களின் பெருக்குத்தொகை எப்படி இருக்கும்? HCF-ஐயும் LCM-ஐயும் பெருக்கிறதுக்கு ஈக்குவலாக இருக்கும். இதில் தெரிஞ்ச வேல்யூஸ் அப்ளை பண்ணுங்கள். ஏயோட வேல்யூ mx, பியோட வேல்யூ nx. LCM தெரியாது, HCF வந்து எக்ஸ்ன்னு சொல்கிறேன். ஏன் அப்படின்னா இதோட காமன் ஃபேக்டர் இப்படி தான் கிடைக்கும். 2, 4 எடுத்தீங்க அப்படின்னா 2. அப்போ எக்ஸோட வேல்யூ என்னது? 2. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன கொடுக்குறோம் அப்படிமோ அதுதான் என்னது அப்படின்னா HCF-ஆக இருக்குது. ஓகேங்களா? அப்போ அந்த HCF-ஓட வேல்யூ என்னது? எக்ஸ். அப்போ LCM மட்டும் இந்த சைடு வச்சுக்கோங்க. இந்த எக்ஸோட வேல்யூ இந்த சைடு வச்சுன்னா பெருக்கலுக்கு வகுத்தில் வரும். எக்ஸ் எக்ஸ் கேன்சல் பண்ணிங்கன்னா அப்படின்னா mxn கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ இதில் ரெண்டு ஆன்சர் கிடைக்குது. இந்த mxக்கு பதிலாக என்ன போடலாம் அப்படின்னா கவனிங்க, mx ஏங்கிறது வேல்யூ mx. அப்போ mx பதிலாக ஏ போட்டிங்க அப்படின்னா NA அப்படிங்கிற வேல்யூ கிடைக்கும். அதுவே nx எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த nxக்கு பதிலாக என்ன போடலாம் அப்படின்னா b. ஏயோட வேல்யூ mx, பியோட வேல்யூ nx. ஓகேங்களா? அப்போ mx எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எம்எக்ஸ் பதிலாக ஏன்னு போடலாம். அப்போ NA அப்படின்னு கிடைக்கும். அப்போ இந்த nx எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா nx பதிலாக என்ன போடலாம்? பி போட்டிங்க அப்படின்னா எம்பிங்கிற ரெண்டு ஆன்சர் கிடைக்குது. நமக்கு ஒரு ஆன்சர் தான் தேவைப்படுது. எம்பிங்கிற ஆன்சரை மட்டும் எடுத்துக்கோங்க. பி மற்றும் கியூவின் மீப்பெரு பொது வகுத்தி எக்ஸ் மற்றும் கியூவோட வேல்யூ XY எனில் பி மற்றும் கியூ சிறு பொது மடங்கை கீழ்கண்டவற்றிலிருந்து காண்க. ஓகேங்களா? மீப்பெரு பொது வகுத்தி, அதாவது எக்ஸ் இருக்காங்க. HCF-ஓட வேல்யூ எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, கியூவோட வேல்யூ XYன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு எண்களின் பெருக்கு தொகை ஈக்குவல் டு LCM into HCFனு தெரியும். ஓகேங்களா? அப்போ P into Q equal to LCM into HCF. அப்போ பி கியூவோட வேல்யூ XYன்னு தெரியும். அதே மாதிரி இங்கே HCF-ஓட வேல்யூ எக்ஸ்ன்னு அப்ளை பண்ணுங்க. அப்போ LCM தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? எக்ஸ் இந்த சைடு பெருக்கல் இருந்தால் வகுத்தல் வரும். எக்ஸ் எக்ஸ் கேன்சல் பண்ணிட்டீங்க அப்படின்னா PY. இப்போ இதோட ஆன்சர் என்னது அப்படின்னா PY. ஓகேங்களா? Thank you. Video பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.